பதினோரு வருஷம் யூஸ் பண்ண ஒரு ஏர்கிராஃப்டை ஒரு எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் நான் ஸ்டாப்பாக போகக்கூடிய இடத்துக்கு எதுக்கு பயன்படுத்துறீங்க? கிட்டத்தட்ட ஐநூறு ஃப்ளைட்ஸ் புதுசாக வாங்கிறீங்க. அது மாதிரி லாங்காக போகிறதுக்கு அதுக்கு பயன்படுத்தி அதை விட்டுட்டு எதுக்கு இதை கொண்டு போய் பயன்படுத்துறீங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ரெண்டாவது, எப்பயுமே ஃப்ளைட்டை வந்து லேண்டிங் லேண்ட் ஆகிறதும் டேக் ஆஃப் ஆகிறதும் தான் ரொம்ப ரிஸ்கியான விஷயம்னு சொல்லுவாங்க பைலட்ஸ். அதாவது ரன்வேலேருந்து போய் மேலே டேக் ஆஃப் ஆகி ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயிருச்சுன்னா அதை வந்து ஆட்டோ பைலட்டில் போட்டுட்டு ஆட்டோ பைலட் வெளியே வந்துடுவார், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. அது மாதிரி லேண்ட் பண்ணுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக லேண்ட் பண்ணாங்க. அந்த கரெக்டான அந்த பாயிண்ட் நிப்பாட்டணும். இந்த ரெண்டு தான் முக்கியம். இப்போ இதனால் டேக் ஆஃப் ஆகி கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம், அதாவது Ahmedabad தில் இருக்கக்கூடிய புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் காலேஜோடைய பிஜி ஹாஸ்டல், அங்கே கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் அந்த லஞ்ச் டைமில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அவங்களுடைய நிலைமை என்னங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ஐந்து பேர் இறந்துட்டதா தகவல்.
ஐந்து பேர் இறந்துட்டதாக சொல்றாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய ஐம்பத்தைந்து பேருக்கு என்ன நிலைமைன்னு தெரியல. இதுல ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஹெவி இன்ஜூரியா தான்றாங்க. அறிவிச்சதுல ஐம்பது பேர் இறந்ததா சொல்றாங்க. மீதி உள்ளவங்களும் ரொம்ப மிக கவலைக்கிடமான நிலைமையில தான் இருக்கிறாங்க. அவங்க அவங்க தப்பிச்சு வர்றது பெரிய காட் கிரேஸ், ஒரு மேஜிக் மெடிக்கல் மிராக்கல்ன்றதான் சொல்றாங்க. ஒட்டுமொத்தமாகவே Ahmedabad முழுவதுமே இன்னைக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி அலர்ட் கொடுத்துருக்காங்க. பக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், ப்ரைவேட் ஆம்புலன்ஸாக இருக்கட்டும், அது மாதிரி ஏர்ஃபோர்ஸ் அத்தாரிட்டியாக இருக்கட்டும், மற்ற எல்லாமே லோக்கல் போலீஸ் எல்லாரும் இறை சேர்ந்து தான் இது பார்க்குறாங்க. ஒரு நூறு மூணு டு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அந்த ஃப்ளைட்டை வந்து சின்ன பின்னமாக அந்த பாகம் பாகமாக சிதறி கிடக்குது. ஃபயர் ஆயிருச்சு. அதான் பெரிய சிக்கல். இப்போ ஏதாவது ஒன்றில் முட்டி மோதி நின்னா கூட காயங்களோட தப்பிச்சிருப்பாங்க. இது வந்து ஃபயர் ஆயிருக்கு.